Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய எல்பி வந்து ஆக்சுவலாக ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ கிளிப்ஸ் ஆக்சுவலாக வந்து ஒரு ஆல்பம் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் நேற்று வந்து ஓணம் ஆல்பம் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி வந்து இந்த ஆல்பமுங்க. ஸோ ரெண்டு ட்ரீட்டாகவே வந்து நேற்று இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க ட்ரீலேருந்து அழகாக அப்படியே மெதுவாக வராங்க. ஆக்சுவலாக இதை பார்க்கும்போது ஸ்கையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேகம் க்ளவுட்லேருந்து நிலா வந்து அப்படியே வெளியே வரும் இல்லைங்களா? ஸோ ஃபுல் நிலா, ஃபுல் மூன் டே அந்த மாதிரி வரும்போது அந்த மாதிரி நம்ம பூமியில் வந்து எல்பி வந்து அழகாக ஷேடோ அந்த ட்ரீலேருந்து அப்படியே வெளியே வர்றது தான் எனக்கு ஞாபகம் வந்தது. பட் இந்த நிலா வந்து பார்த்திங்கன்னா சன்லைட்டில் கூட மறையாத நிலா. ஆக்சுவலாக இந்த ஷூட் வந்து சன்லைட்டில் தான் ஃபுல்லாகவே எடுத்திருக்கிறாங்க. ஸோ ஓப்பன் ஏரியாவில் அழகாக அந்த பார்க் மாதிரி சூப்பராக இருந்திருக்காங்க. நிலா வந்து துள்ளி குதிக்கிற மாதிரி தான். ஸோ இந்த நிலா வந்து நாளைக்கு மறைக்க முடியாது. பட் மேலே இருக்க நிலா வந்து நாளைக்கு வந்து சந்திர கிரகணம். ஸோ கண்டிப்பாக வந்து மறைச்சிரும் இல்லையா சூரியன். பட் இந்த நிலா வந்து சூரியனால் மறைக்க முடியாது. ஸோ இது துள்ளி குதிச்சு விளையாடுற நிலா, செம்மையாக எல்லோரும் என்ஜாய் பண்ணுற நிலா இல்லையா? ஸோ பார்த்து சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அவங்களுடைய அந்த கிளிப்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதை தான் அது ஜஸ்ட்டு அந்த கிளிப்ஸ் பார்க்கும்போது எனக்கு அது தோணுச்சு. அதான் நிலா கம்பேரிசன் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இது வர கிளிப்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அவங்களுடைய ஃபோட்டோ ஷூட் எப்படி இருக்குன்றதையும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய சம் க்யூட்டான ஃபீச்சர்ஸ் எல்லாமே அவங்க ஷேர் பண்ண வீடியோவிலேருந்து எடுத்ததுலேயே அப்டேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டாக வந்து அந்த க்ளவுட் மறைக்கிற மாதிரி அந்த ட்ரீயில் மறையுது. பட் ட்ரீயில் மறைஞ்சால் மட்டும் என்னங்க, நாங்களும் ஸ்கூட்டிலேருந்து வெளியே வருவோம் அப்படின்னு சொல்லி ஃபுல் ஸ்பீடில் வந்து அந்த ஸ்கூட்டியை ஓட்டி ரன்னிங்கில் வந்து வெளியே அவுட்டில் வராங்க. ஸோ அதையும் இந்த ஒரு 2 கிளிப்ஸோ 3 கிளிப்ஸோ அது ஃபோட்டோஸோ வந்து அதுவும் கொடுத்துருக்கேன். லாஸ்ட்டு ஃபைனலிஸ்டாக வந்து ஸ்கூட்டியில் போயிட்டு ரைட் சைடில் வந்து திரும்பி பார்க்குற மாதிரி அழகாக க்யூட்டான ரியாக்ஷனும் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த ஆல்பத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட்டை நான் கொடுத்துட்டே இருக்கேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.